ஒரு நாள் எனக்கு பயமா இருக்கு தமிழ்ல கட்டணத்தில் சொல்லிட்டு சின்ன விஷயம் என்னென்னா பொன்னியின் செல்வன் பண்ணுற போது ஆயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த டைமில் வந்து ஆடம்பரம் வெற்றி தோல்வி வீரம் போர் செல்வம் அது பற்றிலாம் பேசியிருந்தோம் ஆனால் அதே இந்தியாவில் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இப்போ சமீபமாக இருநூறு வருஷம் முன்னாடியான வறுமையில இருந்தோம் நம்ம எல்லாமே கஷ்டப்பட்டோம் அதே மக்கள் தான் ஆனால் அது வேற ஒரு உலகம் ஆயிடுச்சு டோட்டலாகவே இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு அண்ட் பட் இது வந்து நீங்கள் ட்ரெயிலர் பார்க்கறமோதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது ஜனரஞ்சக ரீதியில் போய் சேரும் எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுட்டு இது ஒரு இன்டெலக்சுவல் மூவியாக இருக்கணும் ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காம இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லாரும் உட்காந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும் எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் இது முடிய நம்மளாலேன்னு சொல்லி நினைச்சு பண்ணதுக்கு நன்றி நேகா அண்ட் தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் எஃபர்ட் பார்ட்ஸ் எனக்கு வந்து தேங்க்ஸ் வந்து நிறைய சொல்லிட்டேன் போன ரோப்டி எனக்கு ஞாபகத்தி கொஞ்சம் ஜாஸ்தி ஸோ எனக்கு எப்படி பண்றீங்க மூர்த்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் எல்லா பேரும் இங்க வந்து பேசும் போது இப்போ நான் கொஞ்சம் எமோஷனலாக இருக்கேன் என் பேரையும் இருக்கு ரொம்ப ஷ இருக்கிற கட்டி இந்த பேர் உங்க இல்லை இல்லை சொல்லிட்டாரு இட் இஸ் ரியலி நைஸ் எனக்கு வந்து போன தடவை எல்லாருக்கும் நன்றி சொன்ன சில பேர் முக்கியமான சில பேர் நான் அது வந்து எனக்கு குறிப்பாக சஞ்சய் ஐடனோ சஞ்சய் வந்து எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார் டென்ஷன் ஆனதே கிடையாது ரொம்ப அமைதியாக ரொம்ப கூலா எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாவே இருக்காது you சஞ்சய் for being த ரஜித் அடுத்த கதை ஆர்ட் டைரக்ஷன் டீச் மூர்த்தி சொன்ன பட் என்னன்னா மாயா சசி உங்கள்லாம் விட்டுட்ட எங்களை வந்து மேக்கப் ஆதி மேக்கப் நீங்க தான் போட்டீங்க ஐ மீன் இன்னொரு மேக்கப் புதிய ஆளும் உங்க டிபார்ட்மெண்ட் இருக்க ரஞ்சிதான் மேக்கப் மேன் தான் இந்த படத்துல பட் நீங்க வந்து அந்த மண் எடுத்து ஒவ்வொருத்தரையும் எங்களுக்கு காலி பண்ணிட்டேன் ஆனா நீங்க ரொம்ப ஹார்டா ஒர்க் பண்ண ஐ திங்க் செட்ல நிறைய ஓட்டினது மாயா அண்ட் ஐ திங்க் கிளைமெண்ட் ஸோ தேங்க்ஸ் மை ஃபர் தாட் தேங்க்யூ சசி அவங்க ஹோல் டீம் என்னோட டீம் ஐ லைக் டு தேங்க் யூ ஒன்ஸ் அகெயின் கலை ஆல் ஓவ் யூ இந்த என்னோட டீம்ல முக்கியமாக சோறு போடுற மறந்துட்டான் கதிர் வந்து என்னோட டயட்டு ஏதோ கிரேஸியாக அவன் இருக்கும் அது வந்து டெய்லி அவன் என்ன கற்றுக்கிட்டான் சமையல் இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்றான் வீட்டில் விட இங்கே கொஞ்சம் நல்லா பண்றான் தேங்க்யூ கதிர் ஐ லவ் யூ அண்ட் மீடியில் நான் சொல்லணும் என்ன இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு போகும்போது எனக்கு தான் சார் தேங்க்யூ வெரி மச் நான் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணிட்டேன் திடீர்னு நைட் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் மெசேஜ் எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சிருந்தேன் என்ன அது வேண்டாம் இது இங்கே எங்கே போகலாம் என்ன காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது எனக்கு எப்படியாவது பண்ணிடுங்க கோயம்புத்தூர் எல்லா இடமும் ரொம்ப ஒரு ஹெட் ஏக்காகவே இருந்தான்னு நினைக்கிறேன் பட் தேர் ஆல் தி டைம் டூயிங் இட் அண்ட் தேங்க்யூ சப்போர்ட் வித் ரிகார்டிங் டு என்னெல்லாம் வேணுமோ எப்பவுமே ஒரு பெரிய பலமா இருந்தீங்க நீங்க எல்லாரும் அண்ட் இந்த ப்ரொமோஷன்ல வந்து என்னோட டீம் ஐ திங்க் ஐ காண்ட் ஃபர்கெட் முருகன் ஜோன்ஸ் ரஞ்சித் ஒன்று அரவிந்த் அண்ட் புரியுவோ கண்டிப்பா எல்லாருக்குமே நன்றி எஸ்பெஷலி பொண்ணு வந்து பொண்ணு இருக்கியா பொண்ணு பாருங்க அங்க அந்த மாதிரி தான் இருப்பான் நான் வந்து கேரளாவில் வந்து ஒரு இதுக்கு போகும்போது ஒரு எவெண்ட்டுக்கு போற போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நாங்கள் பண்ற வீடியோ ஒரு நல்ல வீடியோ பார்த்தேன் நான் அங்க பாத்து சார் நீங்க பண்ணி ரொம்ப சூப்பரான் வரியான்னு அடுத்த பர்சன் வந்துட்டா எதுவுமே எது பார்க்காம நான் வந்துடுங்க வந்துட்டாப்பில் இந்த மாதிரி தான் திடீர்னு அங்கேருந்து தொங்கிட்டு இருப்பான் திடீர்னு அந்த பக்கம் உட்கார்ந்து இருப்பான் எங்க இருக்கான்னு பார்த்தா மேலே இருப்பான் கீழே எடுப்பான் குடி தோண்டி அந்த ரேஞ்சு ஏதாவது பண்ணிட்டு இருப்பான் வளர நன்ட்டு ஜெயூ தேங்க்யூ कमिटमेंट एंड आई कुंडन हैव डैन दिस विदाउट द टीम कलई मनी सलमा युवराज युवराज ओम्गले रूम में ट्रबल पड़ने थैंक यू सो वेरी मच आई लव यू युवराज यू ऑलवेज बीन थेर यहाँ पे हमें नारे पेर क्यू वाज़ पड़ रही है बट आई ऑलवेज थैंक यू ऑमाई युवराज एंड ये लारों थैंक्स मत रुंटना स ஐ லவ் யூ பிஷ்வன் நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷார்ட்ல பண்ணும் எல்லாமே பண்ணோம் பட் அது அந்த சாங் சாங் அறுவடை சாங் பாக்குற தான் எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முன்னும் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது ஷார்ட்ஸ் ஐ மீன் யூ பட் திங்ஸ் அதுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஏதோ ஒரு கிராஃப்ட் இருக்கு அதே இழுத்துட்டு போயிருது அந்த உலகத்துக்குள்ளே அது வந்து நம்ம எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்துருக்கோம் அந்த ஊரில் எனக்கு வந்து ஐம் சீங்க லைக் அந்த படத்தில் இல்லாத வெளியில பார்க்குற பாக்குற மாதிரியா இருந்துச்சு இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் அண்ட் ஓ ட்ரெய்லர் நம்ம சொன்ன மாதிரி எழுபது ஐம்பது தடவை பார்த்தோம் ட்ரெய்லர் டீசர் இது அதெல்லாம் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு வரையும் மறந்துடும் பட் நாங்கள் ஒவ்வொரு தடவை ஏன்னா அமேசிங் விஜுவல் ஜிவிங் ரியலி இல்ல எனக்கு வந்து நீங்கள் நான் ஒரு பாட்டு இல்லை ட்ரெய்லர் அப்படி சொல்ல முடியாது ஒவ்வொரு நோட்டும் யூ ஹேவ் என்ஜாய்ட் அண்ட் யூ கில்டு ஜஸ்ட் அமேசிங் மேன் ஐ மீன் ஐ ஆல்வேஸ் கீப் கிப் ஒன் ஆஃப் தி ஹீரோஸ் இன் திஸ் மூவி

நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க பட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் அது பண்ண விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க என்னால் உணர முடிஞ்சது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் தலையை பிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பார் என்ன பண்ணலான் ஏன்னா எல்லாமே ஒரு ஷாட்ல இருக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்திலையும் அண்ட் எனக்கு உங்களை ஐ ஆ கீப் சேவிங் தட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் உங்களோட உங்கள் மனிதன் உங்களோட அந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை

Maybe to become better artist. Thank you so much, Ranjith, for that. And um, my cast. Um, sorry. Like, all Everyone, I think. Namu shooting ke kashcha pato. P. R. I think we did. We did a lot of this stuff. And I. I can't think of. Like, Sodrangal namey to pane konge. But I think as a team effort, it was fantastic. All of me. It really. It's so. Like, from pandramodei bande rombo imvolai. ரொம்ப அந்த நிஜமாவே அந்த சீன்ஸ்லாம் பண்ற போது ஒரு காட்சியாகவே எங்களுக்கு தோணலை ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போற போது ஒரு காட்சியா தெரியும் முழு படமா பண்ற போது எல்லா விஷயங்களுமே அங்க வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அது வந்து எங்களால் உணர முடிஞ்சது அண்ட் அது வந்து ரொம்ப ஐ திங்க் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதுல வந்து பயங்கரமா ஒரு ஈடுபாடோடு ஐ திங்க் இட் வாஸ் என் கண்ணுக்கு முன்னேறிய ஆர்த்தி கிளைமென்ட் டேனியல் ಸೇ ಅಬೌಟ್ ಮೀಲ್ ಆನರ್ ಅಂಡ್ ಐ ಹೋಪ್ ತ್ಯಾಂಕ್ ಯು ವೆರೀ ಮಚ್ ಅಂಡ್ ಡೇನಿಯಲ್ ಕು ಅಂದರೆ ಮಾಲರ್ ಅನ್ಚರ್ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಅವರು ಎಂ ಮೇಲೆ ಐಟರ್ ಇನ್ಫೇಕ್ ಡೇನಿಯಲ್ಾರಿ ಜೋಕ್ ஒரு எனர்ஜி லெவல் பயங்கரமா இருக்கும் அவர் அதுக்கு மேல ஒண்ணு அவர் சொல்ற ஒரு வார்த்தை எங்களுக்கு புரியாது அங்க இருக்கிற தெலுங்கு காரக கர்நாடகா எல்லாருமே கத்துறாங்க ஏன்னா அவர் ஒரு இன்ட் ஜஸ்ட் இன்ஃப்யூஸ் அட் எனர்ஜி இன்சைட் அந்த ஒரு டபிள்யூ டபிள்யூ இது போன ஈ போன இது மாதிரி இருந்துச்சு ஒரு ஒரு பாக்சிங் மேட்ச்ச ஒரு ரசனி கூட போன ஒரு ஒரு ஃபீவர் தேங்க் யூ டென் புரியுது இல்லை நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுதா யூ அண்டர்ஸ்டூட் யூ அண்டர்ஸ்டுட் லைக் மோஸ்ட் இட் ஒரு நாள் எனக்கு பயமா இருக்கு தமிழ்ல பெட்டார்த்தையெல்லாம் சொல்லி சந்தேக சம் ஃபாகுவர் இன் தமிழ் லைக் அபிஷேக் சத் ராயபுரம் டேனிங் ஒரு படம் இருக்கலாம் Ranjit is very good in those kind of subjects, madras and all that. You like that, he could do one like that. But thank you, Danny, for coming all this way and making this your home, not just your second home. I think you gave it your all and we feel proud to be your friends, Danny. Thank you very much. And you're such a wonderful actor that the whole world knows, especially us. Thank you. Parvati, your performance. And then, then, your பார்வதி அண்ட் மாலவிகா தே கு சர்ப்ரைஸ் ஃபேர் என்ன சொல்ல போகிற பட் இட் இஸ்ரியலி ரியலி அமேசிங் ஒர்க்கிங் வித் யூ காய்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் உங்களுக்கு வந்து இதுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி படம் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் நிறைய சொல்றாங்க பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் எந்த மாதிரி படம் இல்லை இது வேற மாதிரி ஒரு படம்